நம்முடைய பாரத தேசத்துக்கு மனிதனுக்கு ரெண்டு கண்கள் மாதிரி நம்முடைய தேசத்துக்கு இரண்டு விழிகள். ஒன்று ramayanam, இன்னொன்று bharatham. சக்கரவர்த்தி திருமகன் ராஜகோபாலாச்சாரி உங்களுக்கு தெரியும். சக்கரவர்த்தி திருமகன் அப்படின்னு ராமாயணமும் vyasar virundhuன்னு மகாபாரதமும் இந்த மண்ணுக்கு தந்தார். இன்னும் சரியா சொல்லணும்னா 26/8/1972 ராஜகோபாலாச்சாரி எழுதுகிறார், இந்த சமூகத்திற்கு நான் பல தொண்டுகள் செய்திருப்பதாக சமூகம் நம்புகிறது. ஆனால் அவற்றிற்கெல்லாம் உயர்ந்த நெட்டு வைத்த வேலுக்கு பொட்டு வைத்ததைப் போல, பொற்குடத்திற்கு பொட்டு வைத்ததைப் போல இருக்கக்கூடிய ஒரே செய்தி எது என்று கேட்டால், நான் ramayanam பாரதத்துக்கு உரை எழுதியது. அடுத்தவர் எழுதுகிறார், கிணத்து தண்ணி, ஆற்று தண்ணி, குடத்து தண்ணி, கடல் நீர் எல்லாமே தாகத்தை போக்கும். ஆனால் கங்கை நீர் தான் பாவத்தை போக்கும். பிற புத்தகங்கள் நம்முடைய படிப்புக்குரிய தாகத்தை போக்கும். ramayanam bharatham நம் பாவத்தை போக்கும். பாரதத்தை படியுங்கள், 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 பாரதம் காட்டும் நெறியில் நில்லுங்கள். நம்ம அவ்வப்போது மகாபாரதம் குறித்து இந்த ஆனந்த ஆரம்பத்தில் சிந்திக்கிறோம். இன்னைக்கு இந்த பாரதத்தினுடைய சாரை பிழிஞ்சு உங்களுக்கு தரப்போறேன். யாரு? ராஜகோபாலாச்சாரி வழி நின்று, அவர் சொன்ன vyasar virundhu வழி நின்று. முதல்ல இந்த பாரதம் எப்படி படைக்கப்பட்டதுங்கிறத ஒற்றை வரியில சொல்றேன். உலகத்தின் பரம்பொருளாகிய விநாயகப் பெருமானிடத்தில் வியாசர் வேண்டுகோள் வைக்க, இந்த மண் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்கு புத்தகம் படைக்க நாரதரிடம் கேட்க, நாரதர் ஸ்டெனோவா விநாயகரை வச்சுக்கோன்னு சொல்ல, எழுத்தாணி கொண்டு எழுதினால் தங்கு தடை ஆகுமே என்று சொல்லி தந்தத்தை உடைத்து பாரதம் படைத்தார். காரணம் என்ன? இந்த மண் பயனுறுவதற்கு ஒரு நல்ல நூலை தந்தவர் வியாசர். அதனால்தான் vyasar virundhuன்னு எழுதி அப்புறம் மகாபாரதத்து உரைன்னு ராஜகோபாலாச்சாரி எழுதினார். அந்த மகாபாரதத்தில் ஒரு வரி அப்படி karnan அப்படின்னு எடுத்துக்கங்க, ஒரே வரி தான். கார்த்திகைக்கு பின் மழையில்லை, கர்ணனுக்கு பின் கொடையில்லை. ஒரு கொடையினுடைய சிறப்பு உலகத்தில் எது பெரிது? மழை பெரிதா, ஒளி பெரிதா, நீர் பெரிதா, நெருப்பு பெரிதா? இல்லை. ஈரமுள்ள இதயமாகிய அடுத்தவனுக்கு உதவக்கூடிய உள்ளமாகிய கர்ணனைப் போல வாழ வேண்டும் என்கின்ற கதாபாத்திரத்தை கண்முன்னே காட்டுகிறதே, அதுதான் பெரிது. panjali பத்தினி தெய்வம். அறிவுடையவர்கள், அந்தணர்கள், ஆச்சாரிய பெருமக்கள் எல்லாரும் இருந்தபோது என்னை விற்ற பின் தன்னை தோற்றாரா, தன்னை விற்ற பின் என்னை தோற்றாரா என்று துச்சாதனன் துயில் உரிந்தபோது கர்ணா என்று கையெடுத்து கூப்பி வளர்ந்தன வளர்ந்தன வண்ணப் பொற்சேலைகள்னு ஒரு துன்பத்தில் துவண்டு விடாமல் பெண்மை எப்படி பெருமை சேர்க்க வேண்டும் என்று துன்பப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு வெட்கப்பட்டாலும் கூட தன்னுடைய நிலை இழக்காத வீர பெண்மணி panjali என்பதை படிக்கின்ற போதே உள்ளத்தில் ஒரு ரசாயன மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய பாத்திரம் panjali.
கண்ணன் அவன் ஒரு படைப்பு கடவுள், பரம்பொருள், பரந்தாமன். வெண்ணெய் உண்ட வாய், மண்ணை அடக்கக்கூடிய பாதம். அவன் தந்த பகவத்கீதை என்கின்ற ஒற்றை நூலை படித்தால் போதும் இந்த வாழ்வியலில் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற நெறிமுறையை நமக்கு பாரதம் வழி நின்று காட்டியது. விதுர நீதின்னு ஒன்று உண்டு. இன்றைய அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, இன்னும் நூற்றாண்டு கழித்தும் அரசியலில் பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் எப்படி அறத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்கு விதுர நீதி படியுங்கள்னு எழுதுகிறார் ராஜகோபாலாச்சாரி. அந்த விதுரனுடைய செய்கையும் அவனுடைய ஆளுமை திறனும் அறிவு நுட்பமும் அப்படியே மெய் சிலிர்த்து போகிறது. duryodhanan ஒரு கேரக்டர், நட்பு, அவனுடைய மற்ற எல்லா விஷயத்தையும் தன் எச்சிலை தான் உண்ணாதவன் தன்னுடைய அரியாசனத்தில் சரியாசனம் தந்தான் கர்ணனுக்கு. அவன் வில்லெடுத்தால் எதிரிகளுடைய இதயமெல்லாம் விளையாட்டு திடலாகி போகும். அந்த துரியோதனுடைய நட்பின் உச்சியம் அந்த பானுமதியும் கர்ணனும் விளையாடி கொண்டிருக்கின்ற போது அவனுடைய திருக்கைப்பட்டு இடையில் இருந்த அந்த பொன்னார் ஆபரணங்கள் சிறந்த போது துடித்த போது எடுக்கவோ கோட்கவோ என்று கேட்டு நட்புக்கு சிகரம் வைத்தவன் duryodhanan. அந்த பாத்திரம் சகுனி, அதான் மறைமுக பாத்திரம். ஒரு மனிதன் எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு சகுனின்னு. தர்ம சகோதரர்கள், அதாவது பஞ்ச பாண்டவர்களாகிய அந்த தர்ம சகோதரர்களும் 100 கௌரவர்களையும் நீங்கள் படிக்கின்ற போது இப்படி இதற்கு மேல ஒரு வாழ்வியல் கருத்துக்களை ஒன்று சொல்ல முடியாது. சல்லியனுடைய விஷயம், சல்லியன்னு ஒரு கேரக்டர் நீங்க படிச்சாதான் நம்ம வாழ்க்கையில சல்லி சல்லியா போகுதுங்கிறோம்ல, அத்தனை பேரும் சல்லியனை படிக்கணும். பீஷ்மர், கிருபர், துரோணர், இப்படி பாத்திரங்களை வைத்து வாழ்வியல் பாடம் நடத்தப்பட்ட ஒரு காப்பியம் vyasar விருந்துங்கிற இந்த மகாபாரதம். மகாபாரதத்தை படித்தால் எப்படியும் வாழலாம் என்பதை நிறுத்திவிட்டு இப்படித்தான் நெறியோடு வாழ வேண்டும் என்கின்ற வாழ்க்கை நெறிமுறையை சொன்ன மகாபாரதம் படிப்பதும் கேட்பதும் பின்பற்றுவதும் ஆனந்தத்தின் ஆனந்தம். மீண்டும் இது போன்ற சுவைமிகு செய்தியோடு நாளை ஆனந்த ஆரம்பத்தில் சந்திப்போம், சிந்திப்போம்.